போயிட்டு பண்ணா என்னடி இத பாரு எனக்காக எங்க டாடி வெயிட்டிங்ல இரு பாரு மறுபடியும் வேட் பண்ணுவோம் எப்போ ஏய் உங்க வீடு எங்க வீடு 60 70 கிலோமீட்டர் தூரத்தில இருக்கு நீர்னா 2 கிலோமீட்டர் தானே சரி எப்போ எங்க வீட்டுக்கு வரேன் எங்க டாடி கிட்ட 퍼மிஷன் வாங்கிட்டு 7 டேஸ்ல வரேன் ம் ஓகே சீ யூ என்ன தாத்தா படிப்பு முடிச்சிட்டு எப்போ வரப் போற இன்னைக்கோ நாளைக்கோ வரணும் இன்னைக்கோ

என் பொண்ணு வந்துட்டா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் நான் இந்திர அவளை ஆச்சிட்டு ஆல் திஸ் லேட்டர் ஹலோ குட் மார்னிங் என்ன வந்து ஆச்சு அவரோட கோயில் வரைக்கும் போக வேண்டியதா போச்சு எப்படி இருக்கு எல்லாம் ஸ்டேஜ்ல இருக்கு ஆமா எக்ஸாம் டாடி

நீ வேணா பாரு இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைக்க போகுது ஆமா உனக்கு எப்படி இந்த மாதிரி ஐடியா வந்தது எங்க மாமா ஒருத்தர் டிவி லாக் பண்றாரு கமிங் வெட்னஸ்டே டிவில ஒரு கவிதை போட்டு இருக்கு நீ கலந்துக்கமானாரு சரின்னு சொல்லிட்டேன் எல்லாம் நீ எழுதி கொடுப்பேங்கிற தைரியத்துல தான் அதனால தான் எங்க டாடி உங்க டாடி கிட்ட சொல்லி உன்னை இங்க வர ஏற்பாடு பண்ணாரு ஆக்சுவலாவே எங்க டாடிக்கு இன்னைக்கு அனுப்புறதாவே ஐடியா இல்லை பட் உனக்காக எங்கடி பேப்பரை காணும் ஏய் சுசிலா, அங்க பாருடி. நான் எழுதின கவிதை பேப்பர் அந்த போய் கிடக்குதே இப்ப என்னடி செய்யலாம் சரி நீவா வேற எழுதிக்கலாம் பாடி பாடி என்ன

ஐம்பது பைசா வச்சிருக்க இருபத்தி பைசா கொடுத்துரு நான் எப்பவும் நியாயமா தான் பேசுவேன் அவர் நல்லா பாடுவாரு கீழே அது அவர் கையில கிடைச்சிருக்கு நல்லா பாடிட்டு இருந்தாரு அதுக்கு என்னடா சத்தம் ஒண்ணும் இல்லீங்க! ஒண்ணும் இல்லைன்னா அப்புறம் என்னடா சத்தம் ஹ ஹம் என்னடி சீக்காக இப்படி எடுத்துக்கிறாங்க அதை ஏன் கேட்குறேன் இந்த டீக்கு முந்தனத்திரு பெரிய கூத்தே நடந்தது நீ இப்ப எழுதுரே அதுக்கு நான் ட்யூன் போடுறேன் இது நம்ம ஃபியூச்சர் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எழுது எனக்கு பசிக்குது நீ டீ வாங்கி தர அத நான் குடிக்கிறேன் டேய் எழுதுல ராஸ்கல் எனக்கு பசிக்குதுடா முட்டாள் எழுதுடா ஐயோ எழுது நான் மூட்ல இருக்கேன்னு சொல்லிருக்கேன்ல எழுது எழுதுற காதல பத்தியோ இல்ல இயற்கை காட்சிய பத்தியோ எழுது அதுவும் தெரியலன்னா ஏதாவது பிரச்சனை பத்தி எழுது எழுதியாடா என்னடா இது பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்னு எழுதியிருக்க பசிக்குது என்ன எழுததுன்னா என்ன தேவ எழுதுறது அதான் ஒரு நிமிஷம் நான் டீ வழி பண்றேன்

சில நேரத்துல அவங்க சாப்பாட்டுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க நாளைக்கு என்னடி அங்க பாரு அந்த அம்மா என்ன பண்றாங்கன்னு பாத்திய என்ன என்ன பண்றாங்கன்னு பாரு

பாத்திரத்தை பாத்திரண்ட பொறுப்பு பொறுப்பு சாப்பிடற நாலு இடம் போற இந்த வரண்டா தஞ்சையை குடிச்சிக்கிட்டு எய்மோடு இருக்கிறதுங்கிறது கஷ்டம் இல்ல ம் தெனோ இப்படி தானே ஒரு கிராஜுவேட் தான் இருந்தாலும் எப்படியாவது பாடகனா வரணுங்கிறது அவருடைய எய்மு அதுக்கு ஜாப்பில் வந்துகிட்டே ட்ரை பண்ணலாமே ம் தான் வராங்க

தருமாஸ்பத்திரியில கால் போனவன் கை போனவன் படுத்த மாதிரி படுத்திருக்கான் இதுகிட இப்படி படுத்து நீயும் இந்த மாதிரி கத்துனேன்னா என் குள்ள லட்சுமி எப்படிரா வருவா இல்ல எப்படி வருவான்னு நான் கேக்குறேன் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா சொன்னேங்க பாடகரான்னு சொன்னேங்க பாட வீட்டுக்காரர் வந்துருவாருன்னு சொன்னேங்க டேய் சொல்ற கையில கிட்டார வச்சுட்டு பெரிய நெப்போலியன் என்ன நினைப்பு எடுடே நிறுத்துரா இவர் பெரிய இயக்கியது இதே டேய் யாரா சொல்றேன் அவனு அவனுங்க பாடுறானுங்களா இல்ல நாங்க படுக்கட்டுமா ரூம்டா சொல்லுங்க ரூம் வருஷமா இங்கேயே படுத்துருக்க தெரியல ஆமாடா அவனாடா தான் வேலை கிடையாது வெட்டி கிடையாது தண்ணி தொலைச்சு அவனாம காலையில இருந்துருச்சு வேலைக்கு போகாமா அதுவும் நல்லா பண்ணா கூட பரவாயில்லீங்களா ஏன்டா வேலை வெட்டி இல்லாமதான் சும்மாவே உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே தேனாம்பேட்ட காரணர்னா மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்களே போய் சேருங்களேன்டா பள்ளிகள் சுழிக்க போது செல்வம் நீ இந்த வேலையெல்லாம் செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா அதெல்லாம் நீ கண்டுக்காத உனக்கு பெரிய பாடகணும் ஆசை எனக்கு நான் படிச்ச படிப்பு கொண்டான வேலை கிடைக்கல பொய் சொல்ல திருட்டுல ஒரு நாளைக்கு ரெண்டோ மூணோ கிடைக்குது இதுவும் இல்லைன்னா மூணு வேலையும் சோத்து கஞ்சிதான் ஆமா அந்த அபஸ்வரம் ராம்ஜியை பார்க்க என்ன பாத்தியா ஓ பாத்தனே இப்பவே ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க போயிட்ட உடனே உன்ன சேர்த்துக்கறேன்னு சொன்னாரு ரெண்டு பாட்டு வரை பாடி காமிச்சடா நல்லா இருக்குன்னு சொன்னாரு வாய்ஸ் என்ன பாட்டு பண்ண லா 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 ரோட்ல பாத்து போவேடா பாடிக்கிட்டு போறீங்களே ஸ்டூபிட் வேற என்னமா வேணும் வேற என்ன இருக்கு கட்லெட் அப்புறம் ஆம்லெட் ஊத்தப்போம் உங்களுக்கு எதாவது எனக்கு ஒண்ணு வேண்டாம் எனக்கு கூட ஒரு கட்லெட் போதும் சரிமா சாப்பிடுறீங்களா சாப்பிடுங்க சாப்பிடு போய் டேடி ஒண்ணு இல்ல அந்த மடைய ஃபோன் பண்ணிருந்தா மடையனா

இன்னார்த்துக்கே கதவு சாத்திட்டு ரெண்டு பேரும் உள்ள என்னடா பண்றீங்க நான் வீட்டுக்காரன் வந்திருக்கேன் இந்த காம்பவுண்ட்ல எவனாவது கொஞ்சமாவது மரியாதை கொடுக்குறீங்களா வர்ற அஞ்சாம் தேதி வாடகை வரல உள்ள இருக்கிற பாத்திர பண்டத்தை எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவேன் யாருப்பா அவனுகிட்ட பாத்திரமாவது பண்டமாவது தூக்கி வெளியே வீசிருக்கு அவனுகளை தான் தூக்கி வெளிய வீசணும் நீ வேற வாடகை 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 வாடக வாடக புலம்புறியாடா ஏண்டா புலம்பு மாட்ட இந்த சென்னைமா நகரத்திலே

வெளியில வந்து பதிலாவது சொல்லுங்க வெளியே வர வேண்டாங்க உள்ளே இருக்கட்டும் பதில சொல்ல சொல்லுங்க நான் கேட்டு போயிடுறேன் பாத்தீங்களா உள்ள இருந்து சத்தம் ஏதாவது வரதான்னு பாருங்க இப்ப பேச மாட்டானுங்க நீங்க இந்த காம்போண்ட விட்டு போனா போதும் அதுக்கப்புறம் அவனுக்கு பாட்டு என்ன ஆட்டம் என்ன பாடுவானுங்க ஏய்யா பாட மாட்டானுங்க இந்த சென்னை மாநகரத்திலே இப்படி ஒரு சிறப்பான பில்டிங்கை கட்டி முப்பது ரூபா வாடகைக்கு விட்டுட்டு அதையும் தவண முறையில என்ன அலைய விடுறானுங்களே இவனுக்கு இது மட்டுமா பாடுவானுங்க பாடுறதுக்கு ஒரு மூஞ்சி வேண்டாம் நான் பாடுவைய ஆயிரம் பாட்டு அம்பிகாபதி மாதிரி ஆனா ஊருக்குள்ள கலாட்டா கூடாதேன்னு பாக்குறேன் இதுங்க மூஞ்சிங்களா இதுங்க நல்ல இருட்டுல புடிச்ச குளக்கட்டைங்க மாதிரி அதப்படி நீ பேசுறியா டேய் அவனுங்களாவது ரெண்டு மாச வாடகை தான் பாக்கி நீ மூணு மாச வாடகை மொத்தமா முழுங்கிட்டியே இந்த தென்னை மா நகரத்திலே ஏண்டா வாடகை கேட்டா எல்லாம் ஓடுறீங்களா வரேன்டா அடுத்த வாரம் வந்து உங்களை எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அவங்க தடவ பணம் இல்லாம கஷ்டப்படுறாங்களே வீட்டுக்காரர் ஏன் சத்தம் போடுறாரு அதுக்கு நாம என்னடி என்ன நீ நாளைக்கு உங்க வீட்டுக்கு போய்டாரு முனுசாமி நல்லா பிடிச்சு அதோ ஆமா குழந்தை நமஸ்காரம் நமஸ்கார நமஸ்காரா என்ன விழாவுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு வேலை எல்லாம் முடிய அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இன்னும் ஒரு வாரத்துல எல்லாம் சரியா முடிஞ்சிடும் கோயில் விசேஷத்துக்கு நான் சொன்ன அந்த நாதஸ்வர பார்த்து ஏற்பாடு பண்ணீங்களா அவ்வா ஏற்கனவே புக் ஆயிட்டாலாம் அப்படியா விசேஷத்துக்கு ஏதாவது செஞ்சாகணுமே நேக்கு இது நல்லதா படுறது ஏதாவது பாட்டு கச்சேரி எட்டு கச்சேரி வச்சா அது நல்லா இருக்கும்னு மேக்கு தோன்றது அதுவும் நல்ல ஐடியா தான் இல்ல ஆமா பாடுறதுக்கு யார ஏற்பாடு பண்ண போறீங்க தேடி பாடுற பாடுல உள்ள இருக்கிற பாட்டு

அந்திரும் கிடைக்கலங்கிறதுனாலதான் ஓ இதெல்லாம் உனக்கு புரியாதம்மா ஏன் டாடி ஏர் மேல இருக்கிற இடத்துல எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் அது அடிபட்டு போகுது பாத்தீங்களா